நீங்க திருவாதிரை நட்சத்திரமா? உங்களுக்கான பதிவு தான் இது. திருவாதிரை அப்படிங்கிற நட்சத்திரம் மிதுன ராசியில வரக்கூடியது, ராகுவினுடைய நட்சத்திரம். திருவாதிரை, திருவோணம் இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு மாத்திரம்தான் திரு அப்படிங்கிறது சேர்க்கப்பட்டு உள்ளது. தனித்தன்மை படைத்தவர்கள் நீங்க. யாராலையும் உங்களுடைய மனசை அவ்வளோ எளிதானா படிச்சிடவே முடியாது. தன்னுடைய காரியத்துக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பிறரும் தனக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. எது பண்ணாலும் எந்த காரியத்திலையுமே உங்களுடைய ஒரு தனித்தன்மை தெரியாம போகவே போகாது. உங்களுடைய முத்திரையை நிச்சயமா பதிச்சுட்டு தான் வருவீங்க. நீங்க சொன்னபடி ஒரு இடத்துல நடக்கலை அப்படின்னா அந்த இடத்த ஏறு எடுத்தும் பார்க்க மாட்டீங்க. பெரிய மனசு உண்டு, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவீர்கள். ரொம்ப சாமர்த்தியசாலிகள், ரொம்ப புத்திசாலிகள். நிச்சயமாக ஏதாவது ஒரு கலையில் நிபுணனாக தான் இருப்பீங்க. நம்பினவர்களை கைவிடுறது உங்களுடைய பழக்கம் கிடையாது. சகோதர சகோதரிகளோட ரொம்ப க்ளோஸாக ரொம்ப அட்டாச்சானா இருக்க மாட்டீங்க. துர்கை அல்லது சாட்சாத் ராகு இவர்களை வழிபடுறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான மேன்மையும் வந்தடையும்.